அப்படியே உள்ள போனோம்னா மாடுகள் வரத்து நிறையவே இருக்கு. நல்ல பெரிய வர்க்க மாடுகள் எல்லாமே காங்கேயத்துல. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயம் ஏரியால இருந்து வண்டி மாடுகள் காளை கன்றுகள்னு வளர்த்தி கொண்டாந்துட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இதுல அட்டகாசமா நல்லா கிங்கு மாதிரி ஒரு பூச்சிக்கால படுத்துக்கிட்டு இருக்கிறாரு, மயிலை நிறத்துல சேர்றவரு. அது போக பாத்தீங்கன்னா இது எல்லாமே வண்டி மாடுகள் தான். ரேக்லால ஓடுனதுன்னு நினைக்கிறேன். ஒண்ணு என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு தெரியல. மயிலையில சேர்ற அருமையான பூச்சிக்கால சும்மா கம்பீரனால காங்கேயத்தில் இருக்கிற கம்பீரமே கம்பீரம் தான். ஆள் பாக்குறதுக்கே அட்டகாசமா உட்காந்துட்டு இருக்குது. ஓகே, இதெல்லாமே என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு டீட்டெயில் அப்படியே கேட்டுடலாம். ஆள் பாக்குறதுக்கு டேய் டேய், துப்புரு துப்புருன்னு எந்திரிக்கிறான்.
ம்.
இந்த மாதிரி புழுதி கிளம்பிருச்சு. ஆள் நல்ல கம்பீரம். அந்த காங்கேயத்துக்கு உண்டான கெத்து அதுதான் கம்பீரமா நிக்கிறது. அப்படி இவரை பத்தி டீட்டெயில் கேட்டலாம். ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
என் பேர் மூர்த்திங்க.
ம்,
நான் புளியம்பட்டி, ஊதியூர் பக்கம், காங்கேய தாலுக்குங்க. இங்கே லோக்கல் தான்.
சரி சரிங்க.
நாங்கள் மாடு கொண்டு வந்திருக்கிறோம் கணவர் தேருக்கு.
ஆ
போன திங்கக்கிழமை 8ஆம் தேதி கொண்டு வந்திருக்கிறோமுங்க.
சரிங்க.
காளைக மாடு கெடேரி இருக்குதுங்க. எல்லாம் ரேஸ் காளைக, பூச்சிக்காளை, கண்ணுக்குட்டிக, ரேஸுக்கு ஓட்டுற மாதிரி கண்ணுக்குட்டிக எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ சரிங்க.
இது எல்லாமே எங்களுக்கு சொந்த கண்ணுக்குது. நாங்கள் ஒன்றும் வியாபாரி இல்லை, விவசாயிக்குது.
சொந்த கண்ணு, விவசாயி. சரி சரிங்க.
ஆமாங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது அத்தனையுமே எல்லாமே இங்கே இருக்கிற அத்தனையுமே சொந்த கண்ணுக்குது.
எல்லாம் மாட்டுங்கன்னு தான்.
ஒரு எல்லாம் மாட்டுங்கன்னு இல்லைங்க.
சரிங்க.
என்ன ரெண்டு ஒரு நண்பர்கள் இது நம்மளுதே ஏகதேசமுங்க. ரெண்டு ஒன்று நம்ம நண்பர்கள் இது.
சரி சரி.
அந்த கெடேரியெல்லாம் நம்ம மாப்பிள்ளை ஒருத்தருதுங்க. அந்த கெடேரி கன்று இந்த ஒரு ரெண்டு கன்று அவர் மாப்பிள்ளை இதுங்க.
ஆ
அது மாதிரி ஒரு நாங்கள் ஒரு 2-3 பேர்த்தது எல்லாம் சேர்ந்து மொத்தமாக ஒரு 25 உருப்படி கொண்டு வந்திருக்கிறோமுங்க.
சரிங்க ஜி. 25 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க.
இது பூச்சிக்கால பார்த்துட்டா 4 பல்லுங்க.
சரி ஓகேங்க ஜி. 4 பல்லு.
4 பல்லு.
இவருக்கு பேருக்கு இது ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா?
பேரெல்லாம் இல்லைங்க. நம்ம அப்படி ஒன்றும் இல்லை.
பேர்லாம் எதுவும் இல்லை.
எல்லாம் நம்மளுக்கு நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையாட்டம் நாம் எப்படி வச்சிருக்கோமோ அதே மாதிரி தானுங்க.
சரி ஆ
நாம் எப்படியோ அதே கண்டிஷன் எல்லாத்துக்கும். தனியாக பேருன்ட்டு இதுகளுக்கு ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க.
இது 4 பல்லுங்க.
4 பல்லு. இப்போ இது வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் வளர்த்திட்டு இருக்கீங்களா?
4 பல்லுங்க. ஆமாங்க, ப்ரீடிங்க்கு. ஏன்னா நம்மளுக்கு மாடு எச்சா இருக்குதுங்க, மாட்டுகளுக்கு வேணும், நம்ம சொந்த தேவைக்கு தானுங்க.
சரிங்க.
சரி, ஏதாவது தெரிஞ்சவங்க பக்கத்தில் கேட்டாங்கன்னா அவங்க மாட்டுகளுக்கு தான் ஓடுறதுங்க.
ஆ ஆ
இது ஒன்றும் இதையும் பிஸ்னஸ் மோட்டிவ்ல ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட தேவைக்கு வேண்டி வச்சிருக்கிறது தானுங்க.
சரி. ப்ரீடிங்கெல்லாம் அமௌண்ட் வாங்குறது இல்லைங்களா?
ப்ரீடிங்க்கு நான் ஒன்றும் யார்கிட்டையும் வாங்கலைங்க. நான் ஒன்றும் நம்மளதே மாடு 10 மாடு இருக்குது, நம்ம மாட்டுக்கு விடுறதுங்க.
ஓ, அதுக்கே கரெக்டாக இருக்கும்.
அப்படி யாரோ ஒருத்தர் நம்ம ரிலேட்டிவ், நம்ம பக்கத்தில் நம்ம ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஏதோ வர்றவங்களுக்கு மாட்டுக்கு விட்டதோட சரிங்க.
சரிங்க. ஆ சரி சரிங்க.
மற்றபடி ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க ஜி. இப்போ
ப்ரீடிங்க்குன்னு தனியாக இது ஒன்றும் இது கமர்ஷியலாக நாங்கள் பண்ணுறது இல்லை, கமர்ஷியலாக இல்லைங்க.
கமர்ஷியலாக எதுவும் பண்ணுறது இல்லை. இப்போ வந்து பூச்சிக்காலைனாவே பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதுக்கு சார்ஜ் அதிகமாக செலவாகுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்கண்ணா.
ஆ
எப்படி பார்த்துட்டாலும் சின்ன முதலோ பெருசோ எது பார்த்துட்டிங்கனாலும் மினிமம் ஒரு மாட்டுக்கு அதுக்கு போடுற சோளத்தட்டு வைக்கிப்பில்லு இதுக்கெல்லாம் இல்லாமல் நம்ம கொடுக்குற எக்ஸ்ட்ரா ஃபீடு ஒரு குறைஞ்சது ஒரு 100 ரூபா செலவாகும்.
100 ரூபாய்க்குள்ள செலவாகும்.
எதுக்குமே அதாவது 100 ரூபாய்ங்கிறது சிறுசுலேருந்து பெருசு மட்டும் ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், மினிமம் சொல்கிறேன்.
சரி சரிங்க.
இதுக்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு 200 250 ரூபா தீவனம் வைக்கணும்.
செலவு வந்துடும்.
பருத்தி கொட்டை, தவிடு, கலப்பு தீவனம் இதுக்கெல்லாம் போடும் போதுங்க.
சரி சரிங்க. ஆ ம்
அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் அதே தீவனம் தானுங்க. தீவனம்னு பார்த்துட்டோம்னா எப்பவும் போல சோளத்தட்டு, வைக்கிப்பில்லு, சீம்பில்லுங்க, இதுதான் போடுறது பச்சையில் இதுதானுங்க.
ம் இது மட்டும்தான்.
அப்புறம் பார்த்துட்டோம்னா எக்ஸ்ட்ரா ஃபீடு பார்த்துட்டோம்ன்ட்டு கலப்பு தீவனம், பருத்தி கொட்டை, கோதுமை தவிடுங்க, நல்ல தவிடு, இந்த 4 தான் சேர்த்தி போடுறதுங்க.
சரி சரிங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தீவனமாக வரும். சரிங்க. இப்போ வந்து இவர் வந்து எத்தனை பேர் இது வரைக்கும் ப்ரீட் பண்ணியிருப்பீங்க இந்த காளையை வச்சு?
இது ஒரு நான் ஒரு 30 மாட்டுக்கு பண்ணியிருப்பேனுங்க.
30 மாட்டுக்கு பக்கமாக ப்ரீட் பண்ணியிருக்கீங்க.
30 மாட்டுக்கு பண்ணியிருப்பேன் மொத்தமாக, அவ்வளோதான் பண்ணியிருக்குங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து இது சேல்ஸுங்களா இல்லை ஷோக்கோசரம் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, சேல் தான். விலை வந்தால் கொடுக்கறதுங்க, விலை வந்தால் கொடுக்கறது, இல்லைன்னா வச்சுக்கலாமுங்க.
விலை வந்தால் கொடுக்கலாம். சரிங்க.
ஏன்னா நம்மளுக்கு தேவை இருக்குது. ஏன்னா இதுக்கு அடுத்து சைஸில் இது இதனோட வாரிசுக இருக்குது நம்ம கிட்ட, அதனால உன்னி அதுகளை உன்னி கொண்டு வந்து சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற கண்டிஷன் வைங்களேன்.
தேவை இருக்கு. சரி சரிங்க. ஆ இவர் வந்து என்ன ரேட்டுங்க ஜி சொல்கிறீங்க?
2 லட்ச ரூபா சொல்லுதுங்க.
2 லட்சம் ரூபா சொல்கிறீங்க. என்ன ரேட்டு மட்டும் இப்போ மோதுறாங்க?
அதுதானே. இது முட்டு பெண்ணுங்க 1.40 முட்டு கேட்டிருக்கிறாங்க,
1.40 மட்டும் மோதிட்டாங்க. சரி சரிங்க.
இந்த பணத்துக்கு இல்லைங்க, நம்ம மேலே வந்தா தான் கொடுக்குறோம், நம்ம சொல்ற விலைக்கு அனுசரிச்சு வந்தா தான் கொடுக்குற மாதிரிங்க.
சரி, இல்லைன்னா கொண்டு போய் காட்டுக்குள்ளே கட்டினா தீவனம் கட்டுறது.
அதை பழையபடி கொண்டு போய் தோட்டத்தில் விட்டுக்கலாமுங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரிங்க.
அப்போ பூச்சிக்காலைன்ட்டா 2 கவர் ஓட்டு கட்டிக்கிட்டு கொஞ்சம் பாய்ச்ச குணமெல்லாம் இருந்துச்சுன்னா சொல்லலாம். இது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, எல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஆ அந்த அளவுக்கு நல்லா.
அது ஒரு குணமான மாடு,
ஏன்னா இவ்வளோ பெரிய கயிறு விட்டு கட்டி இருக்கிறதுக்கே நேரம் மற்ற காலையில இருந்தால் பக்கத்தில் நெருங்கிருக்க கூடாது, சுற்றி சுற்றி சுற்றிட்டு இருக்கோம்.
கிட்ட போக முடியாதுங்க. ஏன்னா புதால் நம்மளுக்கு யாருக்கு எல்லாத்துக்கும் பயமா இருக்கலாமா ஒளிஞ்சுங்க, ஒன்றும் பேசாது.
ஆ
ஏன்னா இந்த குணத்துல எல்லா மாடும் இருக்காது. இது ஒரு ரேருங்க.
சரி சரி. ஆ இந்த சாதுவா இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான்.
பூச்சிக்காலை இந்த சைஸ்ல இந்த மாதிரி ஒரு கவர் ஓட்டு இருக்கிறது ரேர்.
சரி சரி ஓகேங்க ஜி.
அதுதானுங்க,
அப்படியே அடுத்த மாடு பார்த்துடலாங்க.
அதுதானுங்க.
அடுத்து ரேஸ் காலை பார்க்கலாங்களா?
பார்த்துக்கலாமுங்க.
இது ரெண்டுமே ரேஸ்ல யூஸ் பண்ணுதுங்களா?
ஏதோ ஓட்டிகிட்டு இருந்ததுங்க, எல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தது. இப்போ இது 200 மீட்டரில் நிறைய ப்ரைஸ் பிடிச்சிருக்குதுங்க.
இந்த மயிலை.
ஆமாம், இந்த மயிலக்காலை நிறையா ப்ரைஸ் பிடிச்சிருக்குது. இப்போ 300 ஓட்டணும்.
சரிங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு வேகம் கொஞ்சம் கம்மிங்க. சரி போதுமானது, நீ அடுத்தது பார்க்கலாம் நீ அப்படிங்கிற கண்டிஷனுக்கு.
சரி சரிங்க. அடுத்த ரேஸில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க, அதுக்காக ஜோடி இல்லைங்க இல்லைங்க, எல்லாமே வெவ்வேறு மாடு.
சரிங்க. அது இது ரெண்டுமே ஜோடிங்களா? செவலை ப்ளஸ் காரி இல்லை, ஒத்த ஒத்த மாடுங்களா?
அதுக்கு தனியா ஓட்டிட்டு இருந்த மாடு,
சரிங்க.
இது வேறங்க, இது தனியா ஓட்டிட்டு இருந்தது.
இது வேற. இப்போ இது வந்து சேல்ஸுங்களா?
எல்லாம் சேல்ஸ் தானுங்க. இங்க இருக்கிறது எல்லாமே சேல்ஸுக்கு தான் வந்தது.
இது என்ன ரேட்டிங் ஜி வரும்?
இது 90 ரூபா சொல்லிட்டு இருக்கிறேனுங்க.
மயிலை
ஆமாங்க, மேலக்கால இந்த ஒத்தையே 90,000 சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஒத்த மட்டும் 90 ரூபா. அதுங்க அந்த காரி
90,000 சொல்லிட்டு இருக்கு. காரிக்கால 1.10 சொல்றேனுங்க.
1.10 சொல்கிறீங்க.
ஆமாங்க, இது பல்லு 6. இந்த மயிலக்கால காரிக்கால பார்த்துட்டுனா பல்லு சேர்ந்துருச்சு. புதுவாய் புதுவாய்ங்க.
புதுவாய் புதுவாய் அது என்ன ரேட் வருதுங்க?
1.10 வருதுங்க.
1.10.
ஆமாங்க,
ரெண்டுமே ஜம்முன்னு இருக்காங்க. எல்லாம் ரேஸில் ஓடின காளைகள் தான். ஸ்பீடு அந்த அளவுக்கு போகுங்க.
ஸ்பீடு நல்லா இருக்குமுங்க. நம்ம ஓட்டுறதுல தான் இருக்குதுங்க.
நம்ம விரட்டுறதை பொறுத்தா வேகம் அதிகரிக்கும் அப்படிங்கிறீங்களா?
அதுதானுங்க நம்மளோட சவுண்டு தானுங்க. அதுகிட்ட வேற ஒன்றும் இல்லை.
ஆ
அது ஓட்டுற ஆளு ஓட்டுறது. இப்போ ஓட்டுறதுக்குன்னு தனியாக கவர் மாற்றி போட்டுக்கிட்ட மட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி அது வர ஆரம்பிச்சிருக்கும்.
சரி சரிங்க.
அந்த கண்டிஷன் வைங்களேன்.
சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். 1.5 வருஷமான மயிலக்கண்ணு லைட்டாக கருக்கா ஏறிட்டு இருக்கு.
மயில கண்ணுங்க, காய் அடிக்காம. ஆமாங்க, இன்னும் காய் அடிக்கலீங்க.
பூச்சிக்கு ஜம்முன்னு இருக்குன்னு நினைக்கிறேங்க.
பூச்சிக்கு ஓரளவுக்கு இருக்குமுங்க, ஒன்றும் தப்பு வராது. இவ்வளவு பெரிய ஹெவி சைஸ் வராது.
அவரோட வாரிசுங்களா?
இதுக்கு பிறந்த கண்ணுங்க அது.
சரி சரிங்க.
அப்போ அது பல்லு போடாம இருக்கையில சேர்த்தி இருந்தது.
சரிங்க. இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது வந்து இப்போ 45 ரூபா சொல்லுதுங்க.
45 சொல்கிறீங்க.
ஆமாங்க,
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஏதோ கேட்கறதுக்கு நெகோசியபிள். அதுக்கு பக்கத்துல வந்துச்சுன்னா கொடுக்குறங்க, நம்ம சொல்றதை அனுசரிச்சு.
சரி சரி. சுழி சுத்தமெல்லாங்க எந்த கோளாறு கிடையாது.
சுழி சுத்தமுங்க. இங்க எதுவுமே நம்ம களிப்புள்ளது எதுவும் வச்சிருக்க மாட்டோம்.
சரிங்க.
சுழியோடையோ இல்லை குறக்கடவோ வால் பத்தாமலோ தொடவாலோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வச்சிருக்க மாட்டோம்.
ம்.
அப்படி இருக்கிறது இங்க கொண்டு வந்து தேர்ல கொடுக்கணுங்கிற அளவுக்கு இல்லை.
இல்லை,
ஏன்னா அது எப்படி கொடுத்தாலும் கடைசியில் அது கசாப்புக்கு போறது தானுங்க.
அதனால அங்கேயே.
அது இங்க இவ்வளவு இது பண்ண வேண்டியதில்லை. இது மட்டும் நம்மகிட்டயும் அப்படி எதுவும் பிறந்த மாதிரியும் எதுவும் இல்லைங்க.
சரி சரி சரிங்க ஜி, அடுத்து பார்த்துடலாம்.
அந்த கண்டிஷன் தானுங்க.
அப்படியே பார்த்தோம்னா செவலை ப்ளஸ் மயிலைங்களா?
ஆமாங்க, இது பேர் கிடையாதுங்க.
ஏய்
இது வேற வேற காளைங்க தானுங்க.
வேற வேற கண்ணு தான். இது எத்தனை பல் போட்டிருக்குங்க ஜி?
இது 6 பல்லுங்க. இப்போ 6 பல்லு, இப்போ புதுவாய்
ஆள் பூச்சிக்கால மாதிரி இருக்காரு. காய் அடிச்சே நல்லா ஆள் கும்முன்னு இருக்க மாட்டேங்குங்க.
அதானுங்க. இது இப்போ மாடு அதை உடல் பிறப்பு பிடிங்க,
அந்த வளர்ப்பு அப்படிம்பாங்க, அந்த ஜீனுக்கு தகுந்த மாதிரி.
வளர்ப்பு பிறப்புங்க. அது ஜீனே அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அதனோட தாய் அதனோட தகப்பனை பொறுத்தும் இருக்குதுங்க.
சரி சரிங்க. ஏன்னா இப்போ காய் அடிச்ச மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று உடசலா வர மாதிரி இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஹைட் ஏறி ஒரு மாதிரியா தெரியும்.
நல்லா ஹெவி சைஸுங்க. அதானுங்க. இல்லைங்க, நம்ம ஃபீடும் ஒன்று இருக்குது. மாடோட பிறப்பு இருக்குதுனால நம்ம தீவனம் கொடுக்கறதுலயும் ஒரு விஷயம் இருக்குது.
சரி சரி. தீவனத்தன்மையும் தனியாக இருக்கு.
தீவனமும் நம்மளுமே ஒரு பெரிய பராமரிப்பு கொடுக்காம என்னதான் லைனேஜ் மாடு நம்ம வச்சிருந்தோம்னாலும் அது ஒன்றும் அவ்வளவு பெருசா சிறந்த மாடா வந்துடாதுங்க.
சரி சரிங்க.
அதுக்கான செலவு பக்குவமும் நம்ம கரெக்டா பண்ணிட்டு தான் இருக்க வேணுமுங்க.
ஆ
பல்லு 6 பல்லுங்க.
6 பல் 65.
65 ரூபா சொல்லிட்டு இருக்கிறோமுங்க.
இது இடத்து காளைங்களா வளர்த்து காளையா?
65 சொல்றோம். இது ரெண்டு பக்கம் போகுமுங்க. இங்க நம்ம வண்டிக்கால இருக்கிறது எல்லாமே பழக்கின காலை எல்லாமே ஏர்லையும் சரி வண்டியிலையும் சரிங்க.
ரெண்டு பக்கம் போகும்.
ரெண்டு பக்கம் போகும்.
எல்லாமே ரெண்டு பக்கம் போறது தான்.
வளத்துலையும் போகும் இடத்துலையும் போகும். நேச்சராகவே நம்ம பழகி இருக்கிறது எல்லாமே அப்படித்தானுங்க.
சரி சரிங்க. சரிங்க ஜி.
ஒன்றும் ஒரு பக்கம் ஓட்டுற மாதிரி இல்லைங்க. நம்ம நாளைக்கு மாடு செட் பண்ணி ரேஸ்ல ஓட்டணும்னாலும் சரி, இங்க தோட்டத்து வேலைக்குனாலும் சரிங்க, ஏதோ ஒண்ணு எப்படி இருக்குதோ ஏர்ல ஓட்டுறதுக்கு ஒரு மாடு இடத்து மாடு இருக்குதுன்ட்டு இதை வளத்துல வச்சு ஓட்டிக்கலாமுங்க.
ஆ
வளத்து மாடு இருக்குதுன்னா இடத்துல வச்சு ஓட்டிக்கலாம்.
சரி சரிங்க.
அந்த கண்டிஷன் தான் வைங்கள அதுங்க.
சரிங்க. அப்படியே அந்த செவலை
அது செவலை காளைங்க, அது 2 பல்லுங்க. செவலையில 2 பல்லுங்க.
2 பல்.
ஒரு குறுங்கால் மாடுங்க, ஒரு அளவான மாடு, ஒரு தோட்டத்து வேலைக்கு நல்லா வச்சு யூஸ் பண்ற அளவுக்கு நல்ல மாடுங்க.
ம்.
ஏன்னா பெரிய தீவனம் இதுக்கு செலவாகாது.
சரி சரிங்க.
மாடு பாருங்க, மாடு எந்நேரம் இதே மேனியிலே இருக்கு.
அளவான.
நம்ம அளவா ஒரு 1.5 கிலோ பருத்தி கொட்டை வச்சோம்னா போதுமானது. இப்போ அதெல்லாம் வச்சோம்னா ஒரு 3 கிலோ 4 கிலோ அதனோட வேலைக்கு தகுந்த மாதிரி வைக்கணும்.
சரி சரிங்க. வேலைக்கு தகுந்த மாதிரி.
குறைஞ்சது 3 கிலோ பருத்தி கொட்டை வைக்கணும். அந்த காரிக்கால மயிலக்காலைக்கெல்லாங்க.
சரி சரிங்க.
இதெல்லாம் இது அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு தீவனம் வச்சோம்னா போதுங்க. இது வளத்துல மட்டும்தான் பழக்கி வச்சு ஓட்டிட்டு இருக்கிறோம். ஏறு வண்டி எல்லாம் பழக்கி இருக்கிறோம்.
வளத்தில் மட்டும்தான்.
வளத்துல வருமுங்க.
இது என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
இது வந்து 52 ரூபா சொல்றேங்க.
சரிங்க. 52.
52 சொல்றேங்க.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்து இது வந்து ஒரு குர்ரா டைப்புங்க.
குறாங்களா?
முழு சுத்தமான குர்ரா காலை கிடையாது, குர்ரா டைப்பு.
சரிங்க. குர்ரா டைப்பில் சேர்றது.
குர்ரா டைப் ஏன்னா குறால ஒரு 75%, 70 to 80% குறா டைப்ல இருக்கிற மாடுங்க.
ஓ, குர்ரா டைப்பில் வந்துருக்கு. சரி சரிங்க.
இது பல்லு 4ங்க. இப்பதான் 4ஆம் பல்லு ஆயிருக்குது.
சரிங்க.
இது வேலையில 2 பக்கம் வரும். ஏறு வண்டி எல்லாத்துலயுமே ரெண்டு பக்கம் வர்ற மாடு.
எல்லா பழக்கமும் இருக்குது. பல்லுங்க?
பல்லு 4ங்க, 4 பல்லுங்க.
4 பல்லு. இதோட ரேட் காஸ்ட் எத்தனை வருங்க?
இது வந்து 53,000 சொல்றேங்க. ஃபைனலா ஃபைனல் 53 சொல்றோமுங்க.
ஃபைனல் 53. ரெண்டு பக்கம் ஓடுற காளை.
ரெண்டு பக்கமுமே இதுவும் வருமுங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஜி. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து பார்த்தோம்னா
இது ஒரு 1.25 வருஷம், ஒரு 16 மாசம் அப்படித்தான் இருக்கும். 1.5 வருஷத்துக்கே இருக்காத ஒரு காலக்கண்ணு.
1.5 வருஷமே இருக்காது. சரி சரிங்க.
ஏன்னா பால் மறந்து ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்குள்ளதே இருக்கும். கொஞ்சம் சைஸ் நல்லா வந்துருச்சு. இங்க வந்து தீவனம் தீங்கலையும் 3 நாளா அது கொஞ்சம் உடசலா, இடம் புதுசா இருக்குங்காட்டி கொஞ்சம் உடசலா இருக்குது.
அதனால கொஞ்சம் அது இடம் மாத்தினங்காட்டி கொஞ்சம் இளைஞ்சிருக்கு.
இதுவும் வேலையெல்லாம் பழக்கி இருக்கிறோம்.
சரி சரிங்க. இது வேலையில்லை.
இதையும் இடத்துல வண்டியுமே பழக்கி இருக்கிறோமுங்க.
வண்டி பழக்கம் இருக்குங்களா? சரி சரிங்க.
ஓட்டுனது இல்லைங்க. வேகமா ரேஸ்க்கோ இதை கொண்டு போகல.
ஆ
அந்த அளவுக்கு இது கொஞ்சம் ஸ்பீடு பத்துமான்னு எங்களுக்கு தெரியல.
சரி சரிங்க.
இருந்தாலும் பழக்கி ஓட்டி இருக்கிறோமுங்க. இதில் பழக்கி எல்லாம் வச்சிருக்கிற வேலை வழக்கி வச்சிருக்கிற உழவுலையும் பாரு வண்டியிலையும் பாரு.
ஆ
இதெல்லாம் பல்லு போடுறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா எப்படியுமே இன்னும் 7-8 மாதத்துக்கு மேலே ஆகுங்க.
7-8 மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு 2 வருஷத்துக்கு மேலதான் ஒவ்வொன்றும் அதனோட தீவனத்தை பொறுத்து அதனோட கொஞ்சம் மாறுமுங்க.
ஜீனை பொறுத்து மாறுபடும்.
அதனோட பல்லு எவ்வளவு எந்த கண்டிஷனோ அது மாதிரி தான் இருக்கு.
ம்.
நம்ம ஏதோ குரங்காட்டுக்குள்ள வரல தெரிஞ்சுன்னா கொஞ்சம் முன்னாடி ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடி பல்லு போடுமுங்க. இதெல்லாம் பல்லு போடுறதுக்கு இன்னும் 6-7 மாசத்துக்கு மேல ஆகுமுங்க.
சரி சரி. 6-7 மாதம் ஆயிரும். இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது வந்து 45 ரூபா ஃபைனலா சொல்லியிருக்கிறேனுங்க.
45.
45 சொல்லிட்டு இருக்கிறேனுங்க.
சரிங்க.
அந்த கண்டிஷன்ல வருது.
அடுத்து
அடுத்து இது ஒண்ணுங்க.
பால் வத்துற கண்டிஷனுங்க. ஒரு நேரம் மாடு கறந்துட்டு இருந்துச்சுன்னு போட்டு கொண்டு வந்துட்டாங்க.
ஆ சரி சரிங்க.
நம்ம நண்பர் ஒருத்தர் இது காளைக்கண்ணுங்க.
காலக்கண்ணு. இது என்ன ரேட் வருதுங்க?
22,000 ரூபா சொல்கிறோமுங்க. சுழி சுத்தம் கண்ணுக்குட்டிக்கு ஒரு 6 மாசத்துக்கு தான் இருக்குமுங்க.
22. சரி சரிங்க. சரிங்க.
அவ்வளோதான் இருக்குமுங்க.
இன்னும் பால் முடிய உழுகல.
அதான் விழுகலைங்க. பால் வத்துற கண்டிஷன். மாடு ஒரு 3.5 மாதம் சென்னைக்கு மேலே ஆச்சு. பால் வத்துற கண்டிஷனுங்க.
சரி சரி.
ஒரு நேரம் ஆமாங்க, ஒரு நேரம் அப்படியே ஊட்டிட்டு இருந்துச்சுங்க.
பால் மரக்கடி சொல்லி கொண்டாந்துருக்கீங்க.
இன்னும் நம்ம வீட்டு செலவு கறக்கிற அளவுக்கு மாட்டுல பால் இல்லை, அப்படியே கண்ணு ஊட்டிட்டு இருந்த கண்ணை கொண்டு வந்துருக்குதுங்க.
ஆ சரி சரிங்க.
கொண்டு போய் வளர்த்தி விட்டோம்னா நாளைக்கு ஒரு நல்ல மாடு ஆயிக்குமுங்க.
நல்ல ஜம்முன்னு வரும்.
ஆமாங்க.
சரிங்க.
ஏன்னா ஊட்டிட்டு இருந்த கண்ணு கிட மாறின உடனே ஒரு இதா இருக்குதுங்க. தீன்னு தண்ணி எல்லாம் குடிக்காமீங்க.
அது இழைச்சிருக்கு. இந்த கடாரி என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
இது ஒரு 2 வருஷத்துக்கு பக்கம் ஆக போகுதுங்க வயசு.
பழம் விட்டுருச்சுங்களா?
என்னங்க இல்லைங்க, இன்னும் இல்லை.
பழம்?
ஏன்னா இந்த வெயிலுக்கு ஹீட்டுக்கு வந்துச்சு, காலைக்கு விடலீங்க.
ஆ சரிங்க.
இந்த வெயிலுக்கு விட்டோம்னாலும் நிற்காது, அதனால விடலை.
நிற்காது,
மறுக்கா சேர்த்திக்கலாம்ன்ட்டுங்க.
சேர்த்திக்கலான்ட்டு. இது என்ன ரேட் வருதுங்க?
அதுதான். இது வந்து 40 ரூபா சொல்லுதுங்க.
40 ரூபா சொல்கிறீங்க.
40 ரூபா சொல்லுதுங்க. தான் அனுசரித்து வந்தால் கொடுத்துக்கலாம், பேசுனா அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அப்போ பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
நல்ல மாடுங்க, அடக்கமான மாடு.
சரி சரி.
இன்னும் பல்லு போடுறதுக்கு இதுவுமே 6 மாதம் ஆகும்.
இன்னும் 6 மாதம் ஆயிரும்.
இன்னும் 6 மாதம் ஆகும். பல்லு போடுறதுக்கெல்லாம் என்ன இருக்குங்க, எல்லாம் வயசு கம்மி தானுங்க.
கிடைக்காது. சரிங்க.
எல்லாம்
இப்படி அடுத்து பார்த்தோம்னா இல்லை காலக்கண்ணு லைட்டாக அம்மை தளம்போடு இருக்கு.
இது ஒரு பிள்ளை காலக்கண்ணுங்க. பிள்ளை காலக்கண்ணு. ஆமாங்க, அம்மா வந்து ரெடி ஆகிக்கிச்சுங்க.
ஆ
இது ஒன்றும் பண்ணாதுங்க.
சரி சரி.
இந்த தழும்பு அம்பத்தழும்பு வந்துடும். அம்மா வந்து ரெடி ஆயிருச்சுன்னா ஒன்றும் பண்ணாதுங்க, அப்படியே மறைஞ்சிருமுங்க.
அது நாளா நாளா அப்படியே மறைஞ்சிரும்.
லைட்டா அந்த பார்த்தாங்கன்னா தெரியுமுங்க, அம்மா வந்த காலைங்க கண்ணுக்குட்டின்ட்டு மட்டும் தெரியுமுங்க.
சரி சரி. ம்
இது ஒரு 9 மாசம் ஆன கண்ணுங்க.
9 மாசமான கன்று.
9 மாசம் ஆன கண்ணுங்க.
இது என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
இது ஒரு 35 ரூபா சொல்றோமுங்க. 5 ரூபா.
35.
நல்ல படபடப்பான கண்ணுங்க, நல்லா சுறுசுறுப்புள்ள கண்ணுங்க.
சரி சரி. நல்லா சூட்டிப்பான கன்று.
ஆமா, சூட்டிப்பான கண்ணுங்க. இந்த மூக்கே குத்துலீங்க.
ஆ சரி.
அந்த கண்டிஷன். ஏன்னா வயசு வரல, அப்புறம் ஒன்றும் குறும்பும் பெருசா இல்லை.
ஆ
கட்டுத்தாரையில் ஹேண்டில் பண்றதுக்கு ஒன்றும் பெரிய குறும்பு இல்லை, அதனாலங்க.
பெரிய குறும்பெல்லாம் இல்லை. சரிங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்தோம். செவலை.
இது செவலை காலக்கண்ணுங்க.
சரிங்க.
இதுக்கு ஒரு 1.75 வருஷத்துக்குள்ளதே இருக்கு.
1.75 வருஷம் இருக்கு.
கரெக்டாக வருஷம் மறந்துட்டா தெரியலிங்க.
ஆ
காய் அடிச்சு காது வாட்டிட்டோம்.
ஆ
உன்னை ஒரு 3 மாசம் போனா அப்படியே பழக்கி உன்னை ஓட்டலாம். இப்பவே பழக்கி ஏறெல்லாம் பழக்கி ஒரு சின்ன குட்டக்கலப்பை போட்டு ஓட்டுறதுன்னா ஓட்டலாம். வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறோம்னாலுமே ஒரு நீ அப்படியே இப்ப இருந்து ஆரம்பிக்கலாமுங்க.
சரிங்க. சரி சரிங்க.
சித்திரம் கை பழக்கம்ங்கிற மாதிரி இப்ப இருந்து ஆரம்பிச்சு பழக்கிக்கலாம்.
ஆரம்பிச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் இதெல்லாம் பழக்கி ரேஸுக்கு அப்படியெல்லாம் ஓட்டுறதுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் அடுத்த தை நோம்பிக்கு ஓட்டலாமுங்க.
அடுத்த தை நம்பிக்கை ஓட்டலாம்.
தை நோம்பிக்கு ஓட்டலாமுங்க.
இது என்ன விலை வருங்க?
பொங்கலுக்கு இது வந்து 38 ரூபா சொல்றேனுங்க.
38 சொல்கிறீங்க.
8 ரூபா சொல்றேனுங்க.
சரி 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 ஓகேங்க. அடுத்து அடுத்து அங்கே ஒரு 2 கன்று இருக்கு.
இது ஒரு கற்கா மயிலிங்க.
கருக்கா மயிலி.
கற்கா மயிலிங்க. ஏன்னா இப்போதான் காயடிச்சு விட்ட ஒரு 30 நாள் தான் ஆச்சுங்க, ஒரு மாசம் தான் ஆச்சு.
சீர் பண்ணியே 30 நாள் தான் ஆச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க.
அதனால இன்னும் நிறம் மாறல. ஏன்னா இன்னும் மாறி இருக்கு.
சரிங்க.
இந்த கற்காயெல்லாம் இன்னும் குறைஞ்சிரும்.
குறைஞ்சு அப்படியே வெள்ளையாயிரும்.
குறைஞ்சு ஒரு எல்லாம் வந்துடும், ஒரு கரம்ப டைப்புக்கு வரும், ஒரு கற்கா மயிலிங்கிற மாதிரி வரும்னு வைங்களேன்.
கரம்ப டைப்பில் வரும். சரி சரி. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 56 ரூபா சொல்றேனுங்க.
56.
ஆமாங்க, 56 ரூபா சொல்றேனுங்க.
சரி. பேசுனா
நல்ல வேகம் உள்ள காலை, ரேஸுக்காகங்க இது. இதெல்லாம் ரேஸுக்கு ஆகிற கண்டிஷன் காலை.
ரேஸுக்காக
நல்ல பெரிய சைஸ், நல்ல ஒரு ஹெவி சைஸ் வருமுங்க நாளைக்கு.
ஹெவி சைஸாக வரும்.
ஏன்னா வயசு ரொம்ப கம்மி. இதெல்லாம் ஒரு 1.75 வருஷத்துக்குள்ளதான் இருக்குமுங்க.
சரிங்க.
ஏன்னா இதெல்லாம் இப்பவே பழக்கலைங்க. இப்பவே கொண்டு போய் நம்ம பழக்கி ரெடி பண்ணணும்னாலும் ஓட்டலாம். ரேஸே இதெல்லாம் ஓட்டலாம். அந்த அளவுக்கு இதுகிட்ட மாடு வெறப்பு இருக்குதுங்க.
ஆ
வெறப்பு வேகம் இருக்குது, உடல் வலுவும் இருக்குதுங்க. கை காலெல்லாம் 4 கால் நல்ல ஊக்கமுங்க, நல்ல சுத்தம்.
சரி. ஆ
4 கால் பிறப்பு நல்ல சுத்தமுங்க. ரேஸுக்கே ஆகிற காலை இது தரமாக குவாலிட்டி.
இது ஃபைனல் ரேட்டுங்க?
என்ன ஃபைனல் ஏதோ கிட்ட அதை அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
அனுசரித்து தரலாம்.
அதை அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கேட்ட விலை ஒன்றும் பெருசாக நாங்கள் ஒன்றும் சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுறது கிடையாது.
சரி.
அதனால எல்லாம் அனுசரித்து கொடுக்கறது தான் வைங்களேன்.
அப்படியே இந்த ரெண்டு கன்று இருக்குது, அதையும் பார்த்துடலாம்.
இது செவலை காலக்கண்ணுங்க.
ஆ
இதுக்கு ஒரு 15 மாதம் ஆச்சுங்க.
15 மாசமான கன்று.
15 மாதம் ஆன கண்ணுங்க.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது 35 ரூபா சொல்லுதுங்க ஃபைனல் ரேட்டு. ஃபைனலாக 35 சொல்லுது.
ஃபைனல் 35.
கேட்டுட்டு இருக்கிறாங்க.
சரி சரிங்க.
நாங்கள் கொஞ்சம் சேர்த்து சொல்லிட்டு இருந்தோம்.
ஆ
இன்னைக்கு ரேட்டு இப்போ ஃபைனல் 35 சொல்லியிருக்கிறோம்.
சரி ஓகேங்க.
அதுதானுங்க. இதுவும் பழக்கலாங்க.
அப்படியே
இது முன்னி காய அடிச்சு விட்டு நீ பழக்கி ஓட்டலாம். சுத்தமான செவலை கண்ணுங்க, பழக்கி ஓட்டல.
பழக்கி ஓட்டலாம். இந்த பொடி கன்றுங்க
இந்த கண்ணு ஒரு 6 மாதம் டு 7 மாதம் ஆன கண்ணுங்க.
விடுங்க, அது படுத்துட்டு போகுது. ஆ சரிங்க
இதுவுமே பால் வத்தா ஸ்டேஜுங்க. பால் வத்திருச்சுன்னு சொல்ல முடியாது, வத்தார ஸ்டேஜ்.
சரிங்க.
அந்த கண்ணை கொடுத்துட்டோமுங்க.
கொடுத்து வச்சுங்களா?
25,000 ரூபாயின்ட்டு கொடுத்துருக்குறோமுங்க.
வேலை முடிஞ்சுது.
வேலை முடிஞ்சு கொடுத்துட்டோமுங்க. இன்னும் இன்னைக்கோ நாளைக்கோ அவங்க ஏற்றிக்குவாங்க.
சரி சரி. ஏற்றிக்குவாங்க.
அந்த கண்டிஷன் வைங்களேங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி. இப்போ பார்த்த மாடுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லுவீங்க.
அதானே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா? இந்த சந்தை போக இடையில கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குங்களா?
இடையில கான்டாக்ட் பண்ணால் தோட்டத்தில் இருந்துச்சுன்னா கண்ணு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். நாங்கள் ரேஸ் ஓட்டுற ஆளுகளுங்க.
சரிங்க.
எங்களுக்கு ஓட்டுறதுக்கு வச்சிருப்போம், எதை கொடுக்கறது. இப்போ பாருங்க, அதெல்லாம் ஓட்டி இன்னைக்கு எல்லாம் இப்போ கழிச்சு விட்டு நாங்கள் கொடுக்கறது உண்ணி ரேஸுக்கு உண்ணி வேண்டாம்னு ஓட்டு உண்ணி கொடுக்கறதுங்க.
சரி சரி. ம்.
அது மணல் வண்டிக்கோ இல்லை தோட்டத்து வேலைகளுக்கோ அந்த மாதிரி மாடுக வந்து வாங்கிக்கலாமுங்க.
அதான் அந்த மாதிரி வண்டி பழக்கத்தோடு இருக்கிற மாடுகள் வந்து நிறைய பேர் கேட்பாங்க.
அது கேரண்டியோடய கொடுத்து விடலாமுங்க எதுவுமே. ஏன்னா போன வருஷம் கொடுத்தா இன்னைக்குமே பாருங்க, போன இப்போ வந்ததுல இப்போ ஒரு 4-5 காளைகளில் பெரிய காளை நான் கொடுத்துட்டேன்.
சரி சரிங்க.
ஓட்டிட்டு இருந்ததெல்லாம் நல்ல வனத்துக்கெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு அப்படி இப்படின்னு மாற்றி கொடுத்துருக்குதுங்க.
சரி சரிங்க. சரி சரி.
வாங்கிக்கலாமுங்க. அப்படி ஏதோ நம்ம சைடு இருக்கிறது பிஸ்னஸாக நாங்கள் எதுவும் பண்ணுறது கிடையாது.
வாங்கிக்கலாம்.
எல்லாம் எங்கள் சொந்த தேவைக்கோட இருக்கிறதையும் விசாரிச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாமுங்க.
எல்லாம் அக்கம் பக்கத்து தோட்டங்காட்டில் இருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
நம்ம பக்கம் இருக்கிறது.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
97ங்க, 97 50 32 78 75.
ம்.
மூர்த்தி என் பேருங்க.
மூர்த்தி.
மூர்த்தி, புளியம்பட்டிங்க.
ஊருங்க? புளியம்பட்டி. அதாவது ஊதியூர் பக்கத்தில் புளியம்பட்டி.
புளியம்பட்டி ஊதியூர், காங்கேய தாலுக்கு. புளியம்பட்டிங்க, காங்கேய தாலுக்குங்க, ஊதியூர் பக்கம்.
சரி ஓகேங்க ஜி. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
சரி வாங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.